செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பத்தாவது பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் அசோக ரன்வல பதவி விலகுவதாக சற்று முன்னர் அறிவித்திருக்கிறார். அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கையொப்பமிட்டிருக்கிறார். அத்தோடு அவர் பெற்ற முக்கியமான இரண்டு பட்டங்களும் போலியானவை என்று மொரட்டுவை பல்கலைக்கழகம் மற்றும் அதே போல யசேதா பல்கலைக்கழகம், ஜப்பானினுடைய வசேதா பல்கலைக்கழகம் இவைகள் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றன. குறிப்பாக வசேதா பல்கலைக்கழகம் எழுத்து மூலமாக அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அத்தோடு தற்போதைய பிரதி சபாநாயகராக இருக்கக்கூடிய முகமது ரிஸ்வி சாலிஹ் அவர்கள், டாக்டர் வைத்தியர், அவருக்கு என்ன நடக்கும் இது தொடர்பிலும் விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்தும் முழுமையான காணொலியை பார்வையிடுங்கள் அன்பான நேயர்களை. அதாவது இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பத்தாவது பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகராக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவால் முன்மொழியப்பட்டவர் கலாநிதி என்ற பெயரிலே அசோக ரன்வல, உங்களுக்கு தெரியும். இவர் பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகராக வந்ததிலிருந்து மிக குழப்பகரமான நிகழ்வுகள் இடம்பெற்றன பாராளுமன்றத்திற்குள்ளே. மிக முக்கியமாக அவருக்கு கலாநிதி பட்டம் அவருடைய போலியானது, அவர் அதே போல அவருடைய பிஎஸ்சி பட்டம் போலியானது என்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையிலே அவரும் பிபிசி சர்வதேச செய்தி சேவைக்கு பிபிசிக்கு வழங்கிய மிக முக்கியமான செய்தி ஒன்றிலே வித்தியாசமான ஒரு கருத்தை சபாநாயகரும் தெரிவித்திருக்கிறார். அதாவது இப்போது சபாநாயகர் பதவி விலகுவதாக அறிவித்திருக்கின்ற செய்தி முதலிலே பார்ப்போம். சபாநாயகர் அசோக ரன்வல தான் பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்திருக்கிறார். அதே போல அவர் கூறியிருக்கிறார், தான் அதாவது முன்வைத்த மொரட்டுவை பல்கலைக்கழகத்திலே ரசாயன பொறியியலுக்கான பிஎஸ்சி பட்டம் பெற்றதாக கூறப்பட்டிருந்தது. நான் நான் பட்டதாரியாக இல்லை. எண்பது தொண்ணூறுகளிலே நான் படித்தேன், பட்டதாரியாக மாறவில்லை, பட்டம் எனக்கு கிடைக்கவில்லை, பின்னாளில் அதனை பட்டமாக மாற்றிக்கொண்டேன் என்ற ஒரு கருத்தை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார், தெரிவித்திருக்கிறார். அதாவது பட்டதாரியாக எப்படி அதனை பின்னர் பட்டமாக மாற்றிக்கொள்ளலாம், இந்த சந்தேகம் உங்களுக்கு எழலாம். அதாவது மொரட்டுவை பல்கலைக்கழகம் அப்போது அவர் கல்வி பயில்கின்ற போது இருக்கவில்லை, ஒரு பீடம் தான் இருந்தது. அந்த பீடத்தில் தான் அவர் கல்வி பயின்றிருக்கிறார். பீடம் என்பது பல்கலைக்கழகத்தில் ஒவ்வொரு பீடங்கள் இருக்கும் இல்லையா, பொறியியல் பீடம், அப்படி ரசா, அப்படி ஒவ்வொரு பீடங்கள் இருக்கும். அதிலே பொறியியல் பீடத்திலே கற்ற மாணவர் தான் இவர். அப்போது அப்போது பல்கலைக்கழகம் இருக்கவில்லை, ஸ்தாபிக்கப்பட்டே இருக்கவில்லை, வெறும் பீடம் தான் இருந்தது. அந்த பீடத்திலே கல்வி கற்று பீடத்திலே மாணவராக இருந்தார். ஆனால் அவருக்கு பட்டதாரியாக கிடைக்கவில்லை. பின்னாளில் அவர் இதனை பட்டமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். இது மிக முக்கியமானது, இது அவரே கூறிய ஒரு விடயம். அதே போல ஜப்பானினுடைய வசேதா பல்கலைக்கழகம் எழுத்து மூலமாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது என்னவென்றால், எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் அசோக் ரன்வல என்ற பெயர் கூறப்படுகின்ற எந்த ஒரு மாணவனும் கலாநிதி பட்டம் பெறவில்லை. வசேதா பல்கலைக்கழகம் உத்தியோகபூர்வமாக எழுத்து மூலமாக அறிவித்திருக்கிறது, எங்களுடைய பல்கலைக்கழகத்திலே அசோக் ரன்வல என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு மாணவரும் கலாநிதி பட்டம் பெறவில்லை என்று அவர்களும் அறிவித்திருக்கிறார்கள். உங்களுக்கு இரண்டு விடயங்கள் தெளிவாகிறது என்று நினைக்கிறேன். சபாநாயகராக இருந்த இப்போது முன்னாள் சபாநாயகர் அசோக் ரன்வல என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், அவர் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திலே, நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள் இந்த விடயத்தை, பணிபுரிகின்ற போது பொறியியல் அதிகாரியாக பணிபுரிந்ததாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் ரசாயன பொறியியல் அதிகாரியாக பணியாற்றவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போல தனக்கு பிஎஸ்சி பட்டம் இல்லை என்றும் உறுதியளித்திருக்கிறார். இந்த பிஎஸ்சி பட்டத்தை ஏன் அவர் முன்னால் கூறவில்லை? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற போது அவர் அப்படியானால் தேசிய மக்கள் சக்தியை மாற்றியிருக்கிறாரா? அனுரகுமார திசாநாயக்கவை ஏமாற்றியிருக்கிறாரா? அரசாங்கத்தை மாற்றியிருக்கிறாரா? இலங்கை பாராளுமன்றத்திலே பதவியேற்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கையினுடைய இறையாண்மை மற்றும் இலங்கையினுடைய அரசியல் யாப்பை மதித்து பாதுகாக்கின்ற உறுதிமொழியை கொடுத்து விட்டு தானே வருகிறார்கள். அதிலும் சபாநாயகராக பதவி வகித்திருக்கிறார். ஏன் அவருக்கு அப்போதாவது தோன்றவில்லை இதனை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று? இது மிகப்பெரிய ஒரு தவறு. வாக்களித்த அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்களினுடைய வாக்குகள் வீணாகி போய்விட்ட ஒரு தருணம். சுருங்க கூறினால் உங்களுடைய பிரதேச வழக்கிலே கூறினால், சுருக்கமாக கூறி உங்களுடைய கூறினால் உங்களுடைய பிரதேச வழக்கிலே கூறினால் அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதியின் முதலாவது விக்கெட் சரிந்து விழுந்து விட்டது. அனுரகுமார ஜனாதிபதியின் முதலாவது விக்கெட் சரிந்து விழுந்து விட்டது. ஏனென்றால் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு முனைந்தார்கள். அந்த மாற்றமே இப்போது ஏமாற்றமாக மாறியிருக்கிறதா என்ற கேள்வி எழுப்புகிறது. வாக்களித்தவர்கள் நினைக்கலாம் இது ஒரு ஏமாற்றம் என்று, வாக்களிக்காதவர்கள் நினைக்கலாம் அரசாங்கத்தை குறை கூறுவதற்கு இது நல்ல சந்தர்ப்பம் என்று. ஆனால் குறை கூறுவதனை விட தவறு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. நாங்கள் இதனை முன்வைத்திருந்தோம். சபாநாயகர் தார்மீகமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார், பதவி விலகி இருக்கிறார். இது வரவேற்கத்தக்கது. இரண்டு எடுத்துக்காட்டுகள். ஒன்று நல்ல எடுத்துக்காட்டு, குறை கூறுகின்ற போது அதனை விரு முன்வந்து ஏற்றுக்கொள்வது. இரண்டாவது, இது ஒரு மோசமான எடுத்துக்காட்டு, பொய் கூறி எதையும் செய்யலாம் என்பதனை சாதிக்கின்ற ஒரு செயற்பாடு. இந்த நிலையிலே ஜப்பானினுடைய வசேதா பல்கலைக்கழகம் தெரிவித்திருக்கிறது, அசோக் ரன்வல என்ற ஒருவர் எங்களிடம் கல்வி பயின்று கலாநிதி பட்டம் பெறவில்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இன்று மாலை தீர்மானித்திருந்தார் இவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவதற்கு. ஆனால் அந்த பிரேரணை கொண்டு வருவதற்கு தீர்மானித்த அடுத்த சில மணித்தியாலங்களிலே அல்லது வினாடிகளிலே அல்லது நிமிடங்கள் என்று கூட வைத்துக் கொள்ளலாம், சபாநாயகர் என்ன அறிவித்திருக்கிறார் என்றால் தான் பதவி விலகுவதாக அறிவித்திருக்கிறார். இது இப்படி இருக்கும் போது விடயத்திற்கு வருவோம். தற்போதைய பிரதி சபாநாயகர் வைத்தியர் முகமது ரிஸ்வி சாலிஹ் அவர்களுக்கு என்ன நடக்கும்? தற்போதைய பிரதி சபாநாயகராக இருப்பவர் தான் அடுத்த சபாநாயகராக வரும் வரை ஒருவர், அடுத்த கூட்டத்தொடர் ஆரம்பிக்கும் வரை, அடுத்த கூட்டத்தொடரில் சபாநாயகர் தேர்வு இடம்பெறும், அதுவரை பதில் சபாநாயகராக அவர்தான் கடமையாற்றுவார். ஆனால் இங்கே மிக முக்கியமான ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். பெரும்பாலும் அவரே தான் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படி நியமிக்கப்பட்டால் இலங்கையின் நான்காவது முஸ்லிம் சபாநாயகராக மிக நீண்ட காலத்திற்கு பிறகு ஒருவர் முஸ்லிம் சபாநாயகர் வருகிறார். அது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்கு தான் நாங்கள் இணைந்து கொண்டோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.